சொந்தக்காரன். இந்த விழாவில் தலைமையேற்று நூல் வெளியிட்ட என்னுடைய ஆசானின் நண்பர் மாணிக்கச்செழியன் ஐயா அவர்களே, இந்த நூலின் ஆசிரியர், இந்த நூலின் கதாநாயகன். பொதுவாக ஒரு முதல் நூல் வெளிவருவது, முதல் கவிதை வெளிவருவது என்பது ஒரு கவிஞனுக்கு ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வதைப் போல. கண்ணதாசன் ஐயா எழுதுவார், முதல் கவிதை எழுதினார். காலை குளித்தெழுந்து கருஞ்சாந்து பொட்டுமிட்டு கருணாக பாம்பெனவே கார்கூந்தல் பின்னலிட்டு காத்திருந்தேன் உன்வரவை கடைக்கண்ணால் பார்த்திருந்தேன் என்று அந்த காதலியை வர்ணனை செய்வார் கவிதை. அதை போல ஒரு நூல் வெளியீடு என்பதும் ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வதைப் போல. ஏனென்றால் பொள்ளாச்சி என்பதே கவிதைகளுக்கு கவிதை நூல்கள் அதிகப்படியாக வருவது என்னை பொறுத்து தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி மட்டுமே. ஐயாவுடைய முதல் நூல் வெளிவந்த போது 1966 65. அப்போது மிகுந்த சிரமங்களுக்கிடையே இந்த நூலை வெளியிட்டுள்ளார். ஓவியர் மணியன் அவர்களை ஒரு மிகுந்த சிரமங்களுக்கிடையே மதுரையில் சென்று பார்த்து, அவருடைய மகனை பார்த்து, அந்த ஓவியர்களை பார்த்து, அதற்கடுத்து உள்ளே இருக்க இந்த படங்களில் இருக்கக்கூடிய வரைந்த ஓவியரை பார்த்து, அவர் திருமணமாகி அவருடைய மாமனார் வீட்டுக்கு சென்று விட்டார். இவர் மாமனார் வீட்டுக்கு சென்று நிம்மதியாக இருக்காமல் இவரும் அங்கே சென்று அவரை பார்க்க சென்று அவரிடமிருந்து அந்த படங்களை வாங்கி வந்து, முதலில் இந்த மாதிரி உடனேவெல்லாம் கரெக்ஷன் போட முடியாது. அச்சுத்தொழில் என்பது ஒரு நச்சுத்தொழில். அன்றைய காலகட்டத்தில் மிகுந்த சிரமங்களுக்கிடையே ஒரு நூலை வெளியிட வேண்டும். ஒவ்வொரு பகுதியாக மிகுந்த சிரமங்களுக்கிடையே அந்த நூலை வெளிக்கொணர்ந்தார். அந்த நூலின் இரண்டாவது பிரதி என்னுடைய தந்தையாருடைய திருமணத்திற்கு, என்னுடைய தந்தையாரின் திருமண நாள் இன்று எதேச்சையாக அமைந்துவிட்டது. அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. என்னுடைய தந்தை அங்கலக்குறிச்சி என்ற ஒரு சிறு கிராமத்தில் பிறந்தவர். அவருடைய உழைப்பினால் நான் இங்கே இந்த மேடையில் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை என் தந்தை உருவாக்கி கொடுத்துள்ளார். அவருடைய இந்த திருமண நாளில் இந்த நூல் வெளிவருவது எனக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. அதற்கடுத்தாக இந்த ஆய்வுரை, அடுத்து இந்த நூலின் ஆய்வுரை கொடுக்கும் மகேஸ்வரி அவர்களே மற்றும் மஞ்சுளா தேவி அவர்களே, இந்த நூல் இந்த கல்லூரியில் வெளியிடுவதற்கான ஒரு வாய்ப்பை வழங்கிய தனலட்சுமி மேடம் அவர்களே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். பொதுவாக பொள்ளாச்சியை தென்னை நகரம் என்று குறிப்பிடுவார்கள். என்னை பொறுத்தவரை தென்னை நகரம் என்பதை விட ஹைக்கூ நகரம் என்றே குறிப்பிடலாம். அத்தனை ஹைக்கூ ஆசிரியர், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் பொள்ளாச்சியில் உள்ளார்கள். கடந்த 25 ஆண்டுகளாக நான் பார்ப்பேன், ஒவ்வொரு நூல்களிலும் பொள்ளாச்சியிலிருந்து ஒரு கவிஞர் எழுதியிருப்பார். நான் ஒரு புத்தகம் எழுதும்போது அந்த தலைப்பிற்கு மேலே ஒரு கவிதையை எழுதுவேன், சிறு ஹைக்கூ கவிதையை ஒன்று எழுதுவேன். ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கவிதை, கச்சத்தீவை பற்றி ஒரு நூல் எழுதி கொண்டிருக்கும் போது அதில் எழுதியிருந்தார் ஒரு பொள்ளாச்சி கவிஞர், மீன் பிடிக்க வலை விரித்தேன், மீனவனே கிடைத்து விட்டான், ஓ இது கச்சத்தீவா. எவ்வளவு ரொம்ப அவருடைய ஆழமான ஒரு சிந்தனைகள். பொதுவாக சிற்பியை சொல்லாங்க, அவர் 1000 விருதுகள் வாங்கியிருக்கலாம், அது மணிமகுடத்தில் ஏற்றியிருக்கலாம். ஆனால் அந்த மணிமகுடத்தில் இருக்கக்கூடிய வைரம் என்பது அந்த வானம்பாடி கவிஞர் என்ற அந்த ஒரே சொல்தான். மற்ற பெயர்களை என்னை பொறுத்த வானம்பாடி கவிஞர், ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒருவரை பார்த்தேன், நானும் வானம்பாடி கவிஞர் தான் என்றார். நான் அப்போது அச்சகம் வைத்துள்ளேன் உடுமலைப்பேட்டையில் என்று கூறினேன். ஒரு 15 நாட்களுக்கு முன்பு என்னை சந்திக்க வந்தார். அப்புறம் மஞ்சுளா தேவி அக்கா சொன்ன, ஏக்கா இந்த மாதிரி ஒரு வானம்பாடி கவிஞர் உள்ளார் தெரியுமா அப்படின்னு. அவர் எழுதி வச்ச கவிதைகள் எல்லாம் நூலாக கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார். வானம்பாடி கவிஞர்களுக்கு மரணம் என்பதே கிடையாது. ஒருவர் மரணித்து விட்டாலும் ஒரு கவிஞருடைய கவிதைகள் என்றுமே உயிரோட்டத்தோடு இருக்கும். இதை நான் இந்த நூலை சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதி இந்த நூலை நான் வெளியிடலாம். எனக்கு பின்னும் யாரோ ஒருவர் இந்த நூலை வெளியிடுவதற்கு வருவார். அன்று செந்தில் அவர்களுடைய பேரனோ பேத்தியோ இருப்பார்கள். அன்று வந்து செந்திலை பார்ப்பார், இந்த மாதிரி அந்த புத்தகம் ஏதாவது இருக்குதுங்களா அப்படின்னு கேட்பார். அப்போ கண்டிப்பாக இந்த நூல்கள் வந்து காலத்தால் அழியாதவை. நிறைய கவிதைகள் பொள்ளாச்சியில் இருக்கக்கூடியவர்களுடைய அந்த முன்னணி கவிதைகளை எடுத்து நாம் முன்னாடி பயன்படுத்தக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து பொள்ளாச்சியில் உள்ள ஹைக்கூ கவிஞர்கள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அற்புதமான கவிதைகள். கச்சத்தீவை பற்றி எழுதுனது ஒரு மணி நேரத்துக்கு மேலே நம்மளால் பேச முடியல, அந்த அளவுக்கு அந்த கவிதையை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி காவிரி பற்றி ஒரு நூல் எழுதிட்டு இருக்கிறப்ப ஐயா இது பண்ணியிருக்காங்க. காவிரியை பற்றி எழுதியிருக்கு, எதிர்கால தமிழன் காவிரியை ஒட்டகத்தில் கடப்பான், 4 வரி தான். ஆனால் அதில் அந்த வரலாற்றை அந்த காவிரியுடைய ஒட்டுமொத்த பிரச்சனையுமே எழுதிட்டார். பொள்ளாச்சியில் ஒரு தம்பி எழுதியிருந்தார். அப்போ பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய இந்த கவிதைகள், இந்த மாதிரி ஹைக்கூ கவிதைகளை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக வெளியிட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. என்னுடைய நூல்கள் சற்று எல்லாமே வித்தியாசமானவை. நான் எந்த மேடைக்கும் பொதுவாக நான் பயணிப்பதில்லை. அது மஞ்சுளாக்காவுக்கும் ரொம்ப சொல்லுவாங்க, ஏன் வர்றதில்லை வர்றதில்லைன்னு. ஏன்னா நிறைய தொடர்ச்சியான நூல்கள் வெளியிட்டு கொண்டே இருக்க வேண்டும். இப்போ 40-50 நூல்கள் அச்சுக்கு செல்கின்ற ஒரு வேலை இருக்கின்றது. என்னுடைய சொந்த ஊர் அங்கலக்குறிச்சி பக்கத்தில், பொள்ளாச்சி கவிஞர்களுக்காக சொல்கிறேன். என்னுடைய தந்தையார் ஒரு கால்நடை ஆய்வாளர். நான் சிறு வயதில் என் தந்தையோடு சென்று கொண்டே இருந்த காரணத்தினால் அந்த வட்டார வழக்கு சொற்களை தொகுப்பதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த வட்டார வழக்கு சொற்கள் வெளியிட்டேன். சிற்பி ஐயா வெளியிடக்கூடிய அந்த மாபெரும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த நூலுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசும் கிடைத்தது.
நான் நினைத்து பார்க்கிறேன், என்றோ 20 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிட்ட நூல்களெல்லாம் இன்று என்னுடைய நூல்களே கிடைக்காமல் இருக்குது, என்னிடமே இல்லாமல் போய்விட்டது. இதன் காரணமாகத்தான் பழைய நூல்களை மறுபதிப்பு செய்ய வேண்டும் என்று முடிவு பண்ணோம். பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சியில் நிறைய சோக பாடல்கள் எல்லாம் 1965, 60 எல்லாம் நூலாக வெளிவந்திருக்குது. பொள்ளாச்சி பொன்னம்மா என்ற ஒரு நூல் எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இந்த வீட்டில் யாராச்சும் இறந்துட்டாங்கன்னா பாட்டு பாடுறதுக்குனே ஒருத்தர் இருப்பாங்க. முதல்ல அவங்களுக்கு காசு கொடுத்தா வந்து பாடுவாங்க. அந்த மாதிரி பாட்டு பாடுறதுக்குனே பொன்னம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுடைய பாடல்களை தொகுத்து வட்டார வழக்கு நூல்கள் வெளிவந்துள்ளன. இந்த மாதிரி தொடர்ச்சியான நூல்கள் 1876இல் பொள்ளாச்சியிலிருந்து கும்மி ஆட்டத்தை பற்றி ஒரு நூல் வெளிவந்துள்ளது. கும்மி, முருகன் கும்மி பற்றி 1876இல் 126, 130 ஆண்டுகளுக்கு முன்பே பொள்ளாச்சியிலிருந்து எங்கோ சென்று எப்படியோ அச்சடித்து வந்துள்ளார். அந்த அச்சகத்தின் பெயர் கூட இல்லை. தொடர்ச்சியான எழுத்துப் பணிகள் வந்து கொண்டிருப்பதில் ஒரு காலத்தில் என்னுடைய நூல்கள் கண்டிப்பாக நிற்கும். நான் இதுக்கு முன்னாடி கம்பருடைய நூல்கள் பல, கம்பராமாயணம் எழுதினார், தாள விலாசம், இதுகளெல்லாம் தொலாவி நான் நிறைய போயிருக்கிறேன், போய் பார்த்துருக்குறேன். அப்ப பார்க்கையில அந்த அச்சகத்தாருடைய பேரன் பேத்தி இருப்பாங்க. அவங்கள போய் பார்த்து இந்த மாதிரி தொகுப்புகளை எல்லாம் நான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு புகைப்படங்களை எல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஒரு வீட்டில் போயிருந்தேன், 7 புகைப்படங்கள் வச்சுருந்தார். அந்த புகைப்படங்கள் என்ன அப்படின்னா, மகாத்மா காந்தி வந்து தந்தை பெரியார் வீட்டுக்கு போகிறார், அப்போ எடுத்த புகைப்படங்கள் 7 புகைப்படங்கள். அந்த 7 புகைப்படங்களை வாங்குவதற்கு 96 முறை நான் அவர் வீட்டுக்கு போனேன். 96 முறை அந்த வீட்டுக்கு போனேன். இன்றைக்கி மாதிரி செல்ஃபோன் இல்லை, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி 10 இடங்களில் இன்றைக்கி புகைப்படம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அந்த புகைப்படங்கள் கிடைப்பதற்கே பெருசு. ஒரு 15 நாள் இடைவெளியில் அவர் இறந்துட்டார். இறந்த உடனே அன்னைக்கே அந்த புகைப்படத்தையும் தூக்கி மண்ணில் போட்டு புதைச்சிட்டாங்க. ஒரு வரலாறு எப்படியெல்லாம் மறைக்கப்படுகிறது என்பதற்கு இது அவையெல்லாம் உதாரணம். ஒரு மிகப்பெரிய பெரியவர் ஒரு 100க்கும் மேற்பட்ட ஓலைச்சுவடிகளை பத்திரமா வச்சிருந்தார். அவர் என்னுடைய மரணத்துக்கு பின் இந்த ஓலைச்சுவடிகளை ரவி வந்தால் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டார். நான் அவர் வீட்டுக்கு ஒரு 15 நாளைக்கு ஒருக்கா போயிட்டுருப்பேன். கொஞ்சம் இடையில என்னாச்சுன்னா உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற நான் வாரத்துக்கு ஒருக்கா போயிட்டு இருந்தேன். அவர் என்னை புரிஞ்சிட்டாரு. நான் செத்து போயிடுவேன் நீங்கள் நினச்சிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மகக்கிட்ட கூப்பிட்டு, நான் இறந்த 1 மணி நேரத்தில் இந்த ஓலைச்சுவடியெல்லாம் எடுத்து இவர் கையில் கொடுத்துருங்க அப்படின்ட்டார். அவர் இறந்தோடனே அந்த ஓலைச்சுவடி பெட்டியவே தூக்கி தனியாக பத்திரமா வச்சுட்டு ஒரு 2 நாள் கழிச்சு என்னை கூப்பிட்டு இந்த பெட்டி உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லிட்டாரு, சாவி மீது உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்ட்டார். அதை எடுத்து பார்த்தால் 80 ஓலைச்சுவடி கட்டுகள் உள்ளன. ஆனால் அத்தனையும் செல்லரித்து எதுவுமே படிக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு சென்று விட்டது. இது மாதிரி வரலாறுகள் தொடர்ச்சியாக மறுக்கப்பட்டு மறைக்கப்பட்டு வந்துள்ளது. நம்ம கொங்குமண்டல ஆய்வு மையத்தின் மூலம் இதுவரை 82 நூல்கள் தொடர்ச்சியாக பழைய நூல்கள் வெளியிட்டிருக்கிறோம். இப்போ மிக விரைவில் சென்னிமலை தலபுராணம், சிவன்மலை தலபுராணம், சென்னிமலை முருகன் பிள்ளைத்தமிழ், இந்த மாதிரி நூல்கள்லாம் இந்த வாரத்தில் வரப்போகுது. அதற்கடுத்து நான் எங்களுடைய பணிகள், அடுத்து என்னுடைய பணிகளில் வந்து நீர் மேலாண்மையில் தமிழர்கள், அமராவதி பற்றி ஒரு 500 பக்கத்தில் A4 சைஸ்க்கு ஒரு புத்தகம் போட்டோம். நொய்யல் பற்றி போட்டிருக்கிறோம். அதுக்கடுத்து காவிரி பற்றி முழுமையாக இப்போ தொகுத்துருக்குறோம். பவானி பற்றி முழுமையாக தொகுத்துருக்குறோம். இந்த நீர் மேலாண்மையில் தமிழர்கள்னு ஒரு 1500 பக்கத்தில் இப்போ பணிகள் முடிஞ்சு வெளிவரப்போகுது. தொடர்ச்சியான என்விரான்மெண்டல் சுற்றுச்சூழல் சம்பந்தமான நூல்கள் வெளிவருவதை முதன்மையாக கருத்தில் கொண்டு நான் செயல்படுகிறேன், செயல்பட்டு வருகிறோம். எங்களது தேசிய தலைவர் பிரபாகரன் சொல்வார், 5 பேர் இருந்தால் சாதிக்கலாம், 50 பேர் இருந்தால் விவாதிக்கலாம்னு. எங்கள் அமைப்பில் 5 பேர் தான் இருக்கிறோம், பொருளாளர் கிடையாது. நாங்கள் இந்த இப்போ எங்களால் முடிந்தவரை இந்த வேலைகளை மிக வேகமாக செய்து கொண்டிருக்கின்றோம். காலம் எங்களுக்கு கண்டிப்பாக எங்களது நூல்கள் வெளியிடும்போது இன்னும் 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் கழித்து கூட ரவி அச்சகம் என்ற ஒன்று இருந்தது, கொங்கு மண்டல ஆய்வு மையம் என்று இருந்தது, சிற்பி போன்ற சிறந்த புத்த ஆய்வாளர்களது நூல்களை வெளியிட்ட ஒரு பெருமை எங்களுக்கு கிடைக்கும் என்பதை கூறி இந்த வாய்ப்பு கொடுத்த நல்லமுத்து கவுண்டர் மகாலிங்கம் கல்லூரி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும், சிற்பி ஐயா அவர்களுக்கு இந்த நூலை வெளியிடுவதற்கு அனுமதி கொடுத்த சிற்பி ஐயா அவர்களுக்கும், முதல்வர் அவர்களுக்கும், தமிழ்துறை தலைவர் அக்கா அவர்களுக்கும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான்காவது முறையாக நிலவுப்பூ பிரசுரிக்கப்பட்டிருக்கும் இவ்வேளையில் தென்னை நகருக்கு ஹைக்கூ நகர் என்று பெயர் சூட்டி நூல் வெளியீட்டுரை வழங்கி அமர்ந்திருக்கும் திரு இரா. ரவிக்குமார் ஐயா அவர்களுக்கு நன்றி.